வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with Me Pavitha. இன்றைக்கு நான் எங்க நிக்கிறேன்னு சொன்னால் மொசெடோர்ஃப் என்ற ஒரு இடத்துல தான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல நான் என்னத்துக்காக வந்துருக்கிறேன், இங்க என்னெல்லாம் விஷயம் இருக்குதுன்னு வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். நல்லா மழை பெய்யுது. இனிமேல் சுவிட்சர்லாந்துல குளிர் தொடங்க போகுது. குளிர் ஸ்டார்ட் ஆயினால் இதெல்லாம் முடிஞ்சிரும். அதே நேரம் ஹலோவீன் என்ற ஒரு திருவிழா உண்டு இங்க ஃபேமஸாக கொண்டாடுவாங்க. மழை நனைகிறன்னா அந்த ஃபேமஸாக கொண்டாடுறதுக்காக ஹலோவின் பூசணிக்காய்கள் விதம் விதமான ஒவ்வொரு ஒரு டிசைன்லயும் பூசணிக்காய்கள் இருக்குது. பூசணிக்காய்களை பார்ப்போம். அதுக்கு பிறகு ஹலோவீனை எப்படி இங்க கொண்டாடுறாங்கன்றதையும் பார்ப்போம். பூசணிக்காய்களை பார்க்க பார்க்க ஆசையா இருக்குது. ஹலோவீனுக்கு சின்ன பூசணிக்காய் எடுப்போம். இது சமையலுக்காக எடுக்கிறேன் நான் இந்த பூசணிக்காய்களை. ஐயோ, நல்ல பெரிய பூசணிக்காய். விதம் விதமான பூசணிக்காய் இங்க இருக்குது. ஹலோவீனுக்கு அழகா ஸ்டார் டிசைன்ல, சின்ன குட்டி முட்டி டிசைன்ல, ஒவ்வொரு ஒரு டிசைன்லயும் இங்க பூசணிக்காய் இருக்குது. நல்ல மழையா இருக்குது, குளிரும் வேற இருக்குது. அதோட சேர்த்து பூசணிக்காய் வந்து எங்கட இனம். என்னன்னு சொன்னா எல்லாரும் குண்டா இருக்கிறாங்கள பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அப்ப எங்கட பூசணிக்காய் அக்கா இது. அதே நேரம் சீமை பூசணி என்று சொல்லுவாங்க இந்த பூசணிகளை எங்கட ஊர் பக்கம். ஏனென்று சொன்னா சீமைண்டா வெளிநாடுகள்ல இருந்து வார பூசணி இனம்ன்றதால சீமை பூசணி. அந்த சீமை பூசணியை தான் நாங்க இப்ப பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
எங்களுக்கு விரும்பின அளவு பூசணிக்காய்களை விரும்பின சைஸ்ல எத்தனை வேணுமென்றாலும் நாங்க எடுத்துட்டு போகலாம். இங்க குறைஞ்ச அளவு விலைதான். 1 ஃப்ராங்க், 2 ஃப்ராங்க், 7 ஃப்ராங்க்னு ஒவ்வொரு ஒரு சைஸுக்கும் இருக்குது. நாங்க வந்து எடுத்துட்டு போகலாம். விரும்பின மாதிரி எங்கட கையாலேயே நாங்க பறிச்சு எடுத்துட்டு போகலாம். கறிக்கு சமையலுக்கு தேவையான பூசணிக்காய்களும் இங்க இருக்குது. விரும்பின மாதிரி எடுத்துட்டு போகலாம். இந்த 10ஆம் மாசம் 31ஆம் திகதி இந்த ஹலோவீன் நடைபெறும். இந்த பூசணிக்காய் வந்து மொசேடோர்ஃப்ன்ற இடத்துல இருக்குது. நாங்க சொந்தமாவே பறிச்சு விரும்பின அளவுக்கு எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி. அதே நேரம் அவங்கள்ட்ட பூ, மரக்கறி எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. அதையும் நாங்க பார்க்கலாம். அதே நேரம் இந்த ஹலோவின் வந்து ஒரு பேய்கள் அப்படி அது சம்பந்தமான ஒரு கொண்டாட்டமா தான் இது இருக்குது. 31ஆம் தேதி நாங்கள் இந்த பூசணிக்காயை வச்சு எப்படி இதை கொண்டாடுறாங்கன்றதையும் நாங்க இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இந்த பெரிய பூசணிகளோட அழகு சேர்க்கறதுக்காக நாங்க குட்டி குட்டி பூசணியையும் பறிச்சு எடுப்போம். ஒவ்வொன்றுல ஒவ்வொரு ஒன்றொன்று எடுப்போம். மழை அதிகமாயிட்டுது, அதால கொஞ்சமா தான் எடுத்திருக்கிறோம். ஒவ்வொன்று ஒன்றுல ஒன்றொன்று. இது ஒரு அழகானது. இந்த பூசணிக்காய் ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன்ல இருக்குது. இதுவும் அதே மாதிரி ஒரு ஸ்டார் மாதிரி ஒரு டிசைன். இதை பார்க்க பாவக்காய் மாதிரி இருக்குது. இது குட்டி அழகா இருக்குது. பார்க்க நேரம் நல்ல ஸ்ட்ராங்கா கல்லு மாதிரி இருக்குது. அது தொடுற டைம்ல. எல்லாம் பூசணிக்காய் தான் குட்டி எல்லாம். இது சின்னன் பிஞ்சு, இதை விட பெருக்கும் அப்படி என்று இல்லை. இதுற சைஸ் இதுதான். ஓகே, இவ்வளவுதான் நான் பூசணிக்காய்கள் ஆஞ்சிருக்கிறேன். 10ஆம் மாசம் 31ஆம் திகதி இந்த பூசணிக்காய்களை எப்படி வச்சு எப்படி டெக்கரேட் பண்ணி எப்படி இங்க செய்றாங்கன்றதையும் பார்ப்போம். வெளியிலேயும் போய் மற்றவங்க எப்படி செய்றாங்கன்றதையும் நாங்க பார்க்கலாம்.
எல்லா இடமும் இருக்கிற மாதிரி தான் கத்தி இருக்குது, உண்டியல் இருக்குது, எவ்வளவு விலைன்னு சொல்லி இருக்குது. இந்த உண்டியலுக்குள்ளதான் காசு போடுறது. போடுறேன் நான் சில்லறை காசுகள். ஓகே, இப்போ நாங்கள் பூசணிக்காய் வாங்கினதுக்கு பே பண்ணிட்டோம். இப்போ இவங்கள்ட்ட பூ என்ன இருக்குது, மரக்கறி என்ன இருக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். அந்த பூசணி தோட்டத்துக்குரிய வர்ற தோட்டம் தான் இது. இதுவும் செல்ஃப் பிக் தான். எங்களுக்கு விரும்பின அளவு நாங்கள் பறிச்சுட்டு எத்தனை இது இருக்குதோ, காய்கள் கறிகள் எத்தனை இருக்குதோ அதுக்குரிய அமௌண்ட்டை நாங்கள் அதில் போட்டுட்டு நாங்கள் அதை வாங்கிட்டு போகலாம். இப்போ நான் பச்சை மிளகாய், நல்ல பெரிய பெரிய பச்சை மிளகாய் இருக்குது, பச்சை மிளகாய் பறிக்க போகிறேன். நல்ல நீளமான பச்சை மிளகாய். இந்த கொச்சி மிளகாய் இருக்குது, உரைக்குமென்று நினைக்கிறேன் நான். பாப்போம் உரைக்குதுண்டு. பெருசா உரைப்பில்லை. இங்கே குடமிளகாய் இருக்குது. இது நல்ல ஆயக்கூடிய மாதிரி தான் எல்லாம் இருக்குது. இது பச்சை குடமிளகா. இங்கெல்லாம் நல்லா முத்தி போயிருக்குது, பார்த்தாலே தெரியுது. நிறைய இருக்குது கறிமிளகாய் வகைகள், சின்னன் பெருசுன்னு சொல்லி கறிமிளகாய் நிறைய வகையா இருக்குது. அந்த பக்கம் லீக்ஸ் இருக்குது, பீட்ரூட் இருக்குது. வாங்க ஆய்வோம். லீக்ஸ் ஒன்று எடுக்கிறேன்.
இது அங்க கொண்டு போயிட்டு க்ளீன் பண்ணலாம். இப்போ பீட்ரூட் பார்ப்போம் வாங்க. இப்போ நான் பீட்ரூட் எடுக்கிறேன். இங்க வந்து சில கடைகள்ல பீட்ரூட் எடுக்க முடியாது. எங்களோட தமிழ் கடைகள்ல, இல்லைன்னா துருக்கி கடை அப்படியான கடைகள்ல தான் நீங்க பீட்ரூட் எடுக்கலாம். அதனால நான் பீட்ரூட் இங்க ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கிட்டு போறேன். பறிச்செடுத்துட்டேன் தேவையான அளவுக்கு. விரும்பினா அடுத்த தடவை வந்து பறிச்செடுக்கலாம். இது மழை கடுமையா பெய்து கொண்டிருக்குது. இதோட வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். மீண்டும் நல்ல காணொளியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life With Me Pavitha. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமா இருக்கும். பாய்.